P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ரஜினிகாந்த், கமலஹாசன், விஜயகாந்த், சத்யராஜ், ராமராஜன், பிரபு இவங்களோட திரைப்படங்களை பொறுத்த வரைக்குமே தீபாவளிக்கு வெளிவந்த திரைப்படங்களில் டாப் ஒன்ல எந்த திரைப்படங்கள் இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றி தோல்வி திரைப்படங்கள் அடிப்படையில் பார்க்கலாம். அந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா சுவாரஸ்யமான ரெண்டு ரெண்டு திரைப்படங்கள் வந்திருக்கு நடிகர்களுக்கு. இதில் எந்த திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி திரைப்படம் என்று பார்க்கலாம் வாருங்கள். அன்பு கட்டளை என்ற திரைப்படம் ராமராஜன் அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை யார் கண்ணன் அவர்கள் இயக்கியிருக்கிறார். இந்த திரைப்படத்திற்கு இசை அமைத்தவர் இளையராஜா. ராமராஜன், பல்லவி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கே ஆர் ஜா. இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி படமும் ஓரளவு இருந்திருந்தாலும் படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் அந்த அளவுக்கு சரியாக போகலை. அன்பு கட்டளை என்ற திரைப்படம் பார்த்தீங்கன்னா மக்கள் மனதில் ஒரு நீங்காத கட்டளையாக அமைஞ்சு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக அமைந்தது. படம் பார்க்கறதுக்கு ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். படத்தை பொறுத்த வரைக்கும் தேட்டர்லையும் சரி மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது அன்பு கட்டளை. இந்த திரைப்படத்தில் பல்லவியும் நம்ம மக்கள் நாயகன் ராமராஜனும் காம்போ பொறுத்த வரைக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். படமும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படமாக தான் அமைந்திருக்கும். அந்த தீபாவளி தினத்திலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் சரியாக போகலை. அன்பு கட்டளை ஒரு ஆவரேஜான கட்டளையாக தான் அமைந்தது. அடுத்ததாக புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் திரைப்படம் தான். இந்த திரைப்படம் திராவிடன் ஆர் கிருஷ்ணமூர்த்தி இயக்கத்தில் வெளிவந்தது. எம் எஸ் விஸ்வநாதன் இசையில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜன், அபர்ணா போன்ற பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. ஜெய்சங்கர். திராவிடம் என்ற ஒரு மாடலாக எடுக்கப்பட்ட ஒரு சிறந்த திரைப்படம். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு கலவரமாக உள்ள ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்தில் புரட்சி தமிழன் சத்யராஜோட கதாபாத்திரங்கள் ஒரு டிஃப்ரெண்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சரியாக போகலை. இவருக்கும் அந்த சமயத்தில் ஒரு தோல்வியாக தான் அமைந்தது. திராவிடம் என்ற ஒரு மாடலில் எடுக்கப்பட்ட ஒரு சூப்பரான திரைப்படம் கூட சொல்லலாம். ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சிறந்த திரைப்படம். ஆனால் அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா தேட்டரில் சரியாக போகலை. ஒரு சுமாரான ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது. தீபாவளி தினத்தன்று திராவிடன் ஒரு ஆவரேஜான திராவிடனாக அமைந்தது. அடுத்ததாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தர்மம் வெல்லும் என்ற திரைப்படம் கே ரங்கராஜன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் கேப்டன் இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். தந்தை மகன் என்ன, சுஜாதா, கௌதமி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒருத்தர் போலீஸாக இருப்பார், ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரவுடி மாதிரி இதாக இருப்பார். படம் பார்த்தீங்கன்னா பாடல் கொஞ்சம் ஓரளவு ஆவரேஜாக அமைஞ்சிருக்கும். படமும் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஆவரேஜான ஒரு சிறந்த திரைப்படமாக தான் அமைந்தது. தர்மம் வெல்லும் திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஓரளவு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். ஒரு சுமாரான திரைப்படம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தர்மம் வெல்லும் திரைப்படத்தோட கதாபாத்திரத்தில் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் தீபாவளி தினத்தன்று ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படமாக தான் அமைந்தது தர்மவெல்லும். அடுத்ததாக புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களின் வாத்தியார் வீட்டு பிள்ளை. வாத்தியார் வீட்டு பிள்ளை பி வாசு இயக்கத்தில் இளையராஜா இசையில் சத்யராஜ், சோபனா, போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் அவர்கள் நூறாவது திரைப்படம் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு. அந்த தீபாவளிக்கு ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படங்களே இந்த திரைப்படம். வாத்தியார் வீட்டு பிள்ளை என்கிற அளவுக்கு புரட்சி புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் அவரோட ரசிகன். அந்த கதாபாத்திரத்தில் ஒப்பந்தமாக எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தாலும் பாடலும் ஒரு பாடல் ரெண்டு பாட்டெல்லாம் நல்லா அமைஞ்சிருக்கும். ஆனால் படம் பார்த்தீங்கன்னா அந்த சமயத்தில் சரியாக போகலை. ஒரு தோல்வியாக நூறாவது திரைப்படம் இவருக்கு அமைந்தது. படத்தோட காம்போ பார்த்தீங்கன்னா படம் விறுவிறுப்பான ஒரு திரைப்படம், ஒரு கிராமத்தை சார்ந்த நல்ல கதாபாத்திரம் கொண்ட ஒரு சிறந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படம் எதற்கு அந்த சமயத்தில் போலன்னு தெரியல. நூறாவது திரைப்படம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த திரைப்படம் தேட்டர்லையும் அந்த அளவுக்கு ஒன்றும் சரியாக போகலை. ஒரு ஆவரேஜான ஒரு திரைப்படமாக வாத்தியார் வீட்டு பிள்ளை என்ற திரைப்படம் அமைந்தது. நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்களுக்கு இந்த திரைப்படம் சரியாக அமையலைங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல. அடுத்த திரைப்படமாக புது புது அர்த்தங்கள் என்ற திரைப்படம். புது புது அர்த்தங்கள் என்ற திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பர் கதாபாத்திரம். கே பாலச்சந்திர இயக்கத்தில் இளையராஜா இசையில் ரகுமான், கீதா, சித்ரா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு பாடகருக்கு நடக்கும் ஒரு இது. இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல் சூப்பராக அமைஞ்சிருக்கும். பாடகர் மனைவியை திருமணம் பண்ணாங்க. அதில் நடக்கும் பிரச்சனைகளை மையமாக வச்சு சூப்பரான ஒரு கேரக்டரில் கே பாலச்சந்திரன் அவர்கள் இயக்கியிருப்பார். அவர் திரைப்படங்கள் என்பதை பாடலின் அடிப்படையாக கொண்ட இந்த திரைப்படத்தில் இருக்க பாடல் எல்லாமே சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்தது. படமும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் ஓடி சூப்பர் டூப்பர் ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படமாக அமைந்திருக்கும். இந்த திரைப்படத்தில் பாடலில் மகிமையை எடுத்து கொடுத்திருப்பாரு. அந்த அளவுக்கு ரசனையான ஒரு திரைப்படம், நூறு நாள் ஓடி நல்ல வெற்றி. அடுத்த திரைப்படமாக தங்கமான ராசா என்ற திரைப்படம் வி அழகப்பன் இயக்கத்தில் வெளிவந்தது. இளையராஜா இசையில் மக்கள் நாயகன் ராமராஜன், கனகா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கனகா காம்போல பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் நாயகனை பொறுத்த வரைக்கும் அந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக தான் அமையும். அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. படத்தில் இருக்க பாடல் எல்லாமே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா எல்லா பாடலுமே சூப்பர் ஹிட். படமும் கதையும் ஒரு ரசனையாக உள்ள ஒரு திரைப்படம். மக்கள் நாயகன் அவரோட கதை வசனத்தை பொறுத்த வரைக்குமே இவரும் புரட்சி தமிழ் ரசிகர் தான். அந்த கதாபாத்திரத்தில் சூப்பராக நடிக்கக்கூடிய ஒரு நடிகன் என்று கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு திறமை வார்ந்த இவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம் அதிகமாக இருக்கும். இந்த திரைப்படமும் தேட்டரில் பார்த்தீங்கன்னா நூறு நாளுக்கு மேலே ஓடி சாக்கப்பட்டு போட்டு அந்த தீபாவளி தினத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு மெகா ஹிட் திரைப்படம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக தங்கமான ராசா திரைப்படம் அமைந்தது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி மக்கள் மனதிலும் நீங்காத இடம் பிடித்த தீபாவளி தினத்தன்று ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக, தரமான திரைப்படமாக தங்கமான ராசா மக்கள் நாயகர்களுக்கு நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. அடுத்த திரைப்படமாக ராஜநடை என்ற திரைப்படம் எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கௌதமி, சீதா, கேப்டன் விஜயகாந்த், சரண் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இரு துருவங்கள் போல் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்திற்கு ஒரு எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்திருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடன் ராஜநடை ஒரு சூப்பரான ஒரு குடும்பம் கலந்த ஒரு கதாபாத்திரம், ஒரு சென்டிமெண்டான ஒரு கலக்கலான திரைப்படம். இந்த திரைப்படமும் தேட்டரில் நூறு நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. வசூல் ரீதியாகவும் இந்த திரைப்படம் ஒரு வெற்றி தான். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் கதைகளம் என்பது ரொம்ப இருக்காது. ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு குடும்ப கதாபாத்திரம் கொண்ட இருவர் இருவருமே லவ் பண்ணுற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அதில் சில பிரச்சனைகள் வரும். அந்த மாதிரி சம்மந்தமாக எடுக்கப்பட்டிருக்காரு. இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா தேட்டரில் நூறு நாள் ஓடி சராசரியாக ஒரு வெற்றி பெற்ற திரைப்படமாக ராஜநடை திரைப்படம் அமைந்தது. அடுத்த திரைப்படமாக வெற்றி விழா. இந்த திரைப்படம் பிரதாப் புத்தன் இயக்கத்தில் இளையராஜா இசையில் வெளிவந்தது. உலகநாயகன் கமலஹாசன், இளையதிலகம் பிரபு, அமலா, குஷ்பு போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இருவருமே பார்த்தீங்கன்னா துருதுருவமாக நடிச்சிருப்பாங்க. சூப்பரான ஒரு திரைப்படமாக வெற்றி விழா திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே தேட்டரில் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடிய நூறு நாள் தேட்டரில் ஓடி சக்க போடு போட்ட ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். பார்த்தீங்கன்னா பிரபுக்கு எந்த அளவுக்கு கதாபாத்திரம் கொடுத்துருப்பாங்களோ அதே போல் கமலுக்கும் இந்த திரைப்படத்தில் கொடுத்துருப்பாங்க. இருவரோட நடனமும் இந்த திரைப்படத்தில் வேற லெவலில் கொண்டு நிறுத்தியிருப்பாங்க. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர் மத்தியில் அந்த தீபாவளி தினத்தன்று சக்க போர்டு போட்ட திரைப்படங்க. பொதுவாக எல்லாரும் கேட்பாங்க, இந்த திரைப்படத்தை முதலிடத்தை கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லி. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் வெற்றி விழா. ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். இளையதிலகம் பிரபு, உலகநாயகன் கமலஹாசன் இருவரும் இணைந்து நடித்து ஒரு கலக்கு கலக்குன்னு கலக்கிய ஒரு பட்டி தொட்டியெல்லாம் நல்ல ஒரு சூப்பர் திரைப்படங்க. படத்தோட கதையும் வேற லெவலில் கொண்டு நிறுத்தி நூறு நாள் தேட்டரில் ஓடி சூப்பரான ஒரு ஹிட் கொடுத்த திரைப்படமாக இருந்தது. முதலிடத்தில் பார்க்க போகும் திரைப்படம் தான் மாப்பிள்ளை. இந்த திரைப்படம் ராஜசேகர் இயக்கத்தில் வெளிவந்தது. அமலா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராஜா இசையில மாப்பிள்ளை என்கிற மாப்பிள்ளைக்கும் அத்தைக்கும் நடக்க ஸ்ரீவித்யாவுக்கும் நடக்கிற ஒரு பெரிய போராட்டமாக படத்தோட ரணகலமான ஒரு திரைப்படம். படத்தில் இருக்க பாடல் எல்லாமே வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்தது. இந்த திரைப்படம் தேட்டரில் நூற்றி எழுபத்தஞ்சு நாள் ஓடி சக்க போடு போட்டு வசூல் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் தீபாவளி தினத்தன்று பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு கொடுத்த திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் மாப்பிள்ளை திரைப்படம் தான் சூப்பரான ஒரு திரைப்படம். அந்தந்த திரைப்படத்திற்கு முதலிடத்தை கொடுத்துருக்காங்க நிறைய பேர் கருத்துக்கள் சொல்லலாம். இருந்தாலும் அந்த வருடத்தில் இந்த தீபாவளி தினத்தன்று நல்லா ஒரு சூப்பரான ஒரு வசூல் ரீதியாகவும் சரி சூப்பராக ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு கலக்கலான ஒரு காமெடி கலந்த ஒரு குடும்ப திரைப்படமாக லவ் ஸ்டோரியிலும் ஒரு சூப்பர் தரமான ஒரு திரைப்படமாக அமைந்த திரைப்படம் தான் மாப்பிள்ளை. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ஒரு தரமான ஒரு சூப்பர் வெற்றியை கொடுத்த ஒரு சிறந்த திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் பார்த்தீங்கன்னா தீபாவளி தினத்தன்று மக்கள் மத்தியிலும் ரசிகர் மத்தியிலும் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு கொடுத்து பிளாக் பஸ்டர் வெள்ளி விழா கொண்டாடிய மிகப்பெரிய ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் அவருக்கு தான் மெகா ஹிட் திரைப்படமாக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் அந்த திரைப்படங்களில் எந்த திரைப்படங்களில் டாப் ஒன் திரைப்படங்கள் வந்து பார்த்தா தீபாவளி தினத்தன்று சக்கப்போடு போட்ட திரைப்படங்களில் முதலிடத்துல இருந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். ரஜினி, கமல், கேப்டன் சத்யராஜ், ராமராஜன், பிரபு இவங்களோட திரைப்படங்கள் தீபாவளி தினத்தன்று வெளிவந்த திரைப்படங்களை போட்டி போட்டு வெற்றி பெற்ற திரைப்படங்கள்.